Hello friends, Muthazhagu serial next episode என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பூமியும் முத்தழகும் ஒன்று சேர்கிற நேரத்தில் இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒருத்தனால இப்போ அவங்க உயிருக்கே ஆபத்தான நிலையில் இருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் சேகர்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. முத்தழகுக்கு மீனாட்சி தான் பிறந்தாங்க அப்படின்றதுலேருந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சேகர் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் ரெஜினா கால் பண்ணி சொல்கிறாங்க. ரெஜினா இருந்துட்டு தயா கால் பண்ணி, இந்த முத்தழகு உயிரோடவே இருக்கக்கூடாது, அவள் கதையை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. தயா இருந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு ரவுடி ஆளுங்களை வச்சு நம்ம முத்தழகை கடத்துறாங்க. அப்போ நம்ம பூமியை நம்ம முத்தழகு பார்த்துடுறாங்க. எங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம பூமி இருந்துட்டு முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி வர்றாங்க. தயா நினைக்கிறாங்க, இனிமே பேச்சு குடும்பத்தில் சந்தோஷமே இருக்கக்கூடாது, அங்கே கெட்டது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமியையும் கொலை செய்ய சொல்லிடுறாங்க சேகர்கிட்ட. நம்ம பூமியை வந்து கத்தியால் குத்த வராங்க. அப்போ நம்ம டாக்டர் வந்து நடுவில் நின்றுடுறாங்க. டாக்டரை கத்தியால் குத்திடுறாங்க. நம்ம டாக்டர் இருந்துட்டு முத்தழகை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பூமி இருந்துட்டு டாக்டர் நீங்கள் எதுக்காக நடுவில் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பதறாரு. இன்னொரு பக்கம் நம்ம முத்தழகு வேற. முத்தழகு இருந்துட்டு நம்ம பூமி எங்கே எங்கன்னு சொல்லி தேடுறாங்க, தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ கீழே கார்லேருந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. நம்ம முத்தழகை காரில் வச்சு அப்படியே இடிச்சிடுறாங்க. அடிபட்டு ரொம்பவே பிளட்டெல்லாம் வருது. நம்ம பூமி இருந்துட்டு ரொம்பவே பதறாங்க. முத்தழகு உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நான் உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக தூக்கின்னு போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ரவுடிங்க எல்லாருமே நம்ம பூமியை அடிக்க வராங்க. ஒரு வழியாக அவங்கள எல்லாரையும் சமாளித்து அடித்து போட்டு நம்ம முத்தழகை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டர் இருந்துட்டு ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க, காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணின்னு அழுகுறாங்க நம்ம பூமி. உடனே நம்ம பேச்சுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, என் முத்தழகு என்னை விட்டுட்டு போக போகிறாமா, நான் எனக்கு செத்துடலாம் போல இருக்குது, அவள் உயிர் பொழைப்பாளா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட பேச்சு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.